Kolathur Nirmala மேல்நிலைப்பள்ளியின் 70வது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரைப்பட இயக்குனர் திரு aabavaananan, தயாரிப்பாளர் GKM Tamilkumaran, A2B நிர்வாக இயக்குனர் சீனிவாச ராஜா உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டி உற்சாகப்படுத்தினர். இந்நிகழ்வில் ஓய்வு பெறும் ஆசிரியை திருமதி சாந்தி மேரி, வெள்ளி விழா நாயகர்களான திரு விஜய் அமல்ராஜ், திரு பிரான்சிஸ், திரு செல்லும் ஆசிரியர்களையும் 100% தேர்ச்சியை கொண்டு வந்த ஆசிரியர்களையும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக கௌரவிக்கப்பட்டனர். மேலும் மாணவர்களின் கண் கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
நல்லா படித்து ஒரு அருமையான பள்ளியில படிக்கிறீங்க. உங்களை எல்லாம் ஒரு சேர பார்த்து நினைக்கும் போது உங்கள ஒருவனா நானும் இந்த பள்ளியில படிச்ச ஒரு அனுபவத்தோடு போறேன். நீங்க ஒரு எப்ப சென்னைக்கு வந்தாலும் நீங்க அடையாளம் உங்க நிறுவனம் தான். இந்த nirmala பள்ளியிலிருந்து நீங்க எப்ப வேணா வரலாம். அதுக்கு நாங்க ஆசையா காத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள், விழா கமிட்டி அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி என் தொழில் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது என்னை கொண்டாந்து இந்த nirmala உயர்நிலை பள்ளியில் என்னுடைய தந்தை வந்து இங்க சேர்த்து விட்டாரு. 6ஆம் வகுப்பு முதல் அப்போது 11ஆம் வகுப்பு வரைக்கும் இங்க இருக்கிற ஹாஸ்டல்ல தங்கி நான் இங்க படித்தேன். ஒண்ணுமே தெரியாம ஒரு களிமண் மாதிரி இருந்த என்ன உருவகப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா தட்டி என்ன ஒரு மனுஷனா உருவாக்குனதுல முழு பங்கும் இந்த பள்ளிக்கூடத்திற்கு தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
உரிமை இழந்தோம், உணர்வை இழந்தோம், உறவை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்து கனவை மறக்கலாமா? தோல்வி இல்லை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாரா வாரா பூச்சாண்டி ரயில் வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி மெயில் வண்டியிலே. கழுகு மாதிரி நீங்க உயர பறந்துக்கிட்டே போங்க. எந்த காகமும் உங்க பக்கத்திலே வர முடியாத மாதிரி நீங்க வாழ்ந்து காட்டணும். அது.